தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை சார்பாக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த சபைகளின் சார்பாக ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்பு சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து நடைபெறக்கூடிய கண்டன பொதுக்கூட்டத்துடைய தலைவர் பெருமதிப்பிற்குரிய அப்துல்லாஹி சிராஜி அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் பெருமதிப்பிற்குரிய உபயதுல்லா அவர்களே, முகமது அலி அவர்களே, அப்துல் மாலிக் அவர்களே, அப்துல் ரஹ்மான் ஐயா அவர்களே, துவக்க உரை ஆற்றி இருக்கக்கூடிய எம் ஏ அப்துல் ரஹீம் ஐயா அவர்களே, வக்பு விளக்க உரை ஆற்றுவதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய முகமது அய்யூப் அவர்களே, தௌலத் கான் அவர்களே, சதகத்துல்லா அவர்களே, முகமது தாகா ஹாசின் அவர்களே, எனக்கு முன்பாக நாடாளுமன்ற அவையில் மாநிலங்களவையிலே நடைபெற்ற வக்பு சட்ட திருத்த மசோதா நடைபெற்ற சமயத்தில் நடைபெற்ற விவாதங்களை எல்லாம் மிக சிறப்பாக இங்கே எடுத்துரைத்து ஒரு கண்டனரை ஆற்றி விடைபெற்று சென்றிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர், மாநிலங்களவையினுடைய உறுப்பினர் எம் எம் அப்துல்லா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இணையதுல்லா அவர்களே, பசீர் அகமது அவர்களே, சுல்தான் அமீர் அவர்களே, முகமது முஃபீஸ் அவர்களே, சையத் சுல்தான் அலி அவர்களே, எங்களோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிவதற்கு காரணமாக அனைத்து ஜமாத்தினுடைய தலைவர்கள் இருந்தாலும் தொடர்ந்து தொலைபேசியிலும் என்னோடும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக என்றைக்கும் பணியாற்றி இருக்கக்கூடிய சகோதரர் கோட்டை அப்பாஸ் அவர்களே, காதர் அவர்களே, பி ஐ பத்ருதீன் அவர்களே, நமது பகுதியினுடைய செயலர் அப்பாஸ் அவர்களே, ரஹீம் உள்ளிட்ட கழகத்தினுடைய முக்கிய நிர்வாகிகளே, மேடையில இருக்கிறவர்களும் மேடைக்கு முன்புறமாக அமர்ந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் எனது அன்பான இரவு நேர வணக்கத்தை உங்களுக்கு உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவில் ஒன்றிய அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய அக்கிரம காரியங்களை எல்லாம் எனக்கு முன்பாக உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட நமது சபையினுடைய அனைத்து சான்றோர் பெருமக்களும் உங்களிடம் எடுத்து வைத்திருப்பார்கள். ஆகவே காலத்தினுடைய அருமை கருதி நீங்கள் எல்லாம் நாடாளுமன்ற அவையிலே நடைபெற்ற விவாதங்களை தொலைக்காட்சி வாயிலாகவும் சமூக ஊடகங்கள் வாயிலாக வாட்ஸ்அப் போன்ற செயலிகள் மூலமாக நீங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டிருப்பீர்கள்.
நாங்களெல்லாம் நாடாளுமன்ற அவையிலே நேரடியாக அந்த விவாதங்களிலே கலந்து கொண்டு இறுதியாக வாக்கெடுப்பு நிகழ்வுகளிலும் கலந்து கொண்ட நபர்கள் என்கின்ற முறையிலும் உங்களது நாடாளுமன்ற உறுப்பினர் உங்களுக்காக பணியாற்றியவர்கள் என்கின்ற வகையிலும் நடைபெற்றவற்றை சிலவற்றை ஒரு ஐந்து முடித்தளி மணித்துளிகளிலே எடுத்து வைத்து எனது உரையை நிறைவு செய்ய இருக்கின்றேன். ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து அந்த மதவாதத்தை வைத்துக் கொண்டு தமிழ்நாடு மட்டுமல்ல இந்திய அளவிலே ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மொழி என்கின்ற கொள்கைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாரதிய ஜனதா அரசை சேர்ந்த மோடி தலைமையிலான அரசாங்கம் செய்யக்கூடிய சதித்திட்டங்கள் பல்வேறு வகைகளில் இந்த வக்பு சட்ட திருத்த மசோதா. அவர்கள் கடந்த காலங்களிலே பல்வேறு சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதன் மூலமாக வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரே ஒரே மதத்தை சார்ந்தவராகவும் ஒரே மொழியை பேசுகின்ற நபர்களை கொண்டிருக்கின்ற வகையில் பல்வேறு சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதை பின்னால் சொல்லுகின்றோம். அதற்கு முன்பாக இந்த வக்பு சட்ட திருத்த மசோதா மூன்றாவது முறையாக இந்த மோடியினுடைய தலைமையிலே பாரதிய ஜனதா அரசு பொறுப்பேற்ற சமயத்தில் தற்போது நடைபெற்று முடிந்த பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு முன்றைய கூட்டத்தொடரில் நாடாளுமன்ற மக்களவையிலே இந்த வக்பு சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. தாக்கல் செய்யப்பட்ட சமயத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவருடைய உத்தரவை அடுத்து தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்ல, இந்திய அளவிலே இருக்கக்கூடிய மக்கள், ஒருமித்த கருத்தை கொண்டிருக்கக்கூடிய மக்கள், அனைத்து மதத்தினருக்கும் சொந்தம் இந்த தேசம் என்கின்ற கருத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய மக்கள், அந்த இயக்கத்தை கொண்டிருக்கக்கூடிய அந்த இயக்கத்தினுடைய உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒன்றிணைந்து அந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவை முழுமையாக எதிர்த்து, எதிர்த்ததோடு மட்டுமல்ல, அந்த நாடாளுமன்ற அவையிலே அதற்கு எதிராக வாக்களிப்பு செய்து அந்த சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்ற விடாமல் கூட்டுக்குழுவினுடைய நாடாளுமன்ற நிலைக்குழு என்கின்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்புவதற்கான அனைத்து முயற்சிகளும் முன்னெடுத்ததற்கு நமது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் முக்கிய பங்காற்றினார்கள் என்ற கருத்தை நான் இந்த கூட்டத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதற்கு பின்பாக நிலைக்குழுவிலே இருக்கக்கூடிய நிலைக்குழுக்கு அனுப்பிய பின்பு தமிழகத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் பெருமதிப்பிற்குரிய மேனாள் அமைச்சர் அண்ணன் ராசா அவர்களும், மாநிலங்களவையை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய எம் எம் அப்துல்லா அவர்களும் அந்த நிலைக்குழுவினுடைய உறுப்பினர்களாக வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை எவ்வாறு திருத்தம் செய்யலாம் என்கின்ற உறுப்பினர்களாக அவர்களை நியமனம் செய்யப்பட்டனர். இதெல்லாம் எனக்கு முன்பாக பேசியவர்கள் உங்களுக்கு தெரிவித்திருப்பார்கள். இதெல்லாம் அனைவருக்கும் உங்களுக்கு தெரிந்த விஷயம். ஆனால் அந்த நிலைக்குழுவுக்கு சென்ற பின்பு நமது உறுப்பினருடைய கருத்தை கேட்காமல் தான்றோடித்தனமாக ஒரு எதார்ச்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த நிலைக்குழுவிலே அவர்கள் என்ன நினைத்தார்களோ அதை சாதிக்க வேண்டும் என்பதன் நோக்கத்தோடு, இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், முதன் முதலாக தாக்கல் செய்கின்ற சமயத்திலே வக்ஃபு சட்ட திருத்தத்தை அந்த சட்டத்திலே இருந்த ஓட்டை உடசலை எல்லாம் அடைத்து பின்பு அந்த சட்ட திருத்தத்தை மீண்டும் மக்களவையிலே நடைபெற்று முடிந்த கூட்டத்தொடர் ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி என்று மக்களவையிலே தாக்கல் செய்கிறார்கள். அனுதினமும் அதிகாலை பதினோரு மணிக்கு துவங்குகின்ற நாடாளுமன்ற மக்களவை மாநிலங்களவை துவங்கப்படும். ஒரு மணி நேரம் கேள்வி நேரம் கேள்வி நேரம் முடிந்த பின்பு சரியாக பனிரெண்டு மணிக்கு துவங்கப்பட்ட மக்களவையிலே இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை சிறுபான்மை நலத்துறையின் அமைச்சர் அவர்கள் தாக்கல் செய்கின்றார். அதனைத் தொடர்ந்து அவர் எடுத்து வைத்த கருத்துக்களுக்கு பதிலுரையாக இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்தால் நமது மக்கள் எவ்வாறு பாதிக்கப்படுவார்கள் என்கின்ற கருத்தினை எதிர்கட்சியிலே இருக்கக்கூடிய அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தெல்ல தெளிவாக எடுத்து வைத்தார்கள் நாடாளுமன்ற அவை மக்களவையில். அதில் நமது கழகத்தை சார்ந்த தமிழ்நாட்டின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நமது நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ராசா அவர்கள் மக்களவையிலே நமக்கான பல்வேறு கருத்துக்களை பட்டியலிட்டு இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டாம், நிராகரிக்க வேண்டும், வாபஸ் பெற வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி தெளிவாக அவர் உரையாற்றினார். அதையெல்லாம் நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்த்திருப்பீர்கள். தொடர்ந்து பதினான்கு மணி நேரம் அந்த விவாதம் நடைபெற்று இரண்டாம் தேதி துவங்கிய நாடாளுமன்ற அவை அடுத்த நாள் மூன்றாம் தேதி காலை இரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை தொடர்ந்து விவாதங்கள் நடைபெற்று இறுதியாக வாக்கெடுப்புக்கு செல்லுகிறது. நீங்கள் எல்லாம் இங்கே உங்களது இல்லத்தில் உறங்கிக் கொண்டிருந்திருப்பீர்கள். ஆனால் உங்களுக்காக, உங்களுடைய பாதுகாப்பிற்காக உங்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் நாங்கள் அனைவரும் அந்த அவையிலே இருந்து இரவு இரண்டு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு இந்த சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக குரல் எடுப்பு கொடுத்தோம்.
குரல் கொடுத்த பின்பு அந்த குரல் எடுப்பிலே வந்து அதிகப்படியான ஆதரவுக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார் என்ற செய்தியை மக்களவையினுடைய சபாநாயகர் அறிக்கின்ற சமயத்தில், இல்லை இல்லை எங்களுக்கு டிவிஷன் வேண்டும், அதாவது டிவிஷன் என்று சொன்னால் எலக்ட்ரானிக் முறையிலே ஓட்டிங் சிஸ்டம் வேண்டும் என்று சொல்லி மீண்டும் அது ஓட்டிங் சிஸ்டத்துக்கு செல்லுகின்றது. ஓட்டெடுப்பினுடைய அடிப்படையிலே மக்களவையிலே அனைத்து நமது நாடாளுமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் பேரியக்கம் உள்ளிட்ட அனைத்து இயக்கங்களை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அந்த சட்ட திருத்தத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று அந்த ஓட்டெடுப்பிலே வாக்களிப்பு செய்தார்கள். பெரும்பான்மை உறுப்பினர்களை வைத்திருக்கக்கூடிய அந்த பாரதிய ஜனதா அரசு அதில் வெற்றியை பெறுகின்றது. அதற்கு பின்பாக இந்த சட்ட திருத்தத்தை ஒரு அமெண்ட்மெண்ட்ல ஒரு திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று நமது கழகத்தை சார்ந்தவர்களும் கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களும் கொண்டு வருகின்றனர். அது என்ன சட்ட திருத்தம், அதில் திருத்தம் கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால், எனக்கு முன்பாக பேசியவர் மிக தெளிவாக இந்த சட்டத்திலே, வக்பு சட்டத்திலே நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர் யார் யாரை நியமிக்கலாம் என்பதை பற்றி தெளிவாக சொன்னார்கள். மக்களவையினுடைய உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட ஒவ்வொருவரையும் அப்பட்டியலிட்டு சொன்னார்கள். அதிலே முக்கிய கருத்தாக இடம்பெற்றிருந்த நான் முஸ்லிம் என்கின்ற வாக்கியம் முக்கிய வாக்கியமாக கருதி நான் முஸ்லிம் என்கின்ற வாக்கியத்தை நீக்க வேண்டும் என்று ஒரு கருத்தை பதிவு செய்கின்றோம். ஏன் இந்த கருத்தை பதிவு செய்கிறோம் என்று சொன்னால், இங்கே இந்து சமய அறநிலையத்துறை என்கின்ற துறை தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த இந்து சமய அறநிலையத்துறையின் அந்த ஆட்சிக்கு வருகின்ற இயக்கத்தை சார்ந்தவர்கள், அதைத்தான் தெளிவாக அவர் சொன்னார். பாரதிய ஜனதாவை சார்ந்தவர்கள் வக்பு சட்ட திருத்தத்தை நிர்வாகிகளாக வருவார்கள் என்று சொன்னார்கள். எப்படி வருவார்கள் என்று சொன்னால், இங்கே இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்து கோயில்களுக்கு அறங்காவலர்களை நியமிக்கின்ற சமயத்தில் பரம்பரை அறங்காவலர்களாக இருக்கக்கூடிய கோயில்களை தவிர்த்து இதர கோயில்களுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய நபர்கள், அதையும் தாண்டி அரசியல் கட்சியை சார்ந்த இயக்கத்தை சார்ந்திருக்கக்கூடியவர்களை அந்த கோயிலுடைய அறங்காவலர் உறுப்பினர்களாக தலைவர்களாக நியமனம் செய்வது வழக்கம். அந்த அடிப்படையில் தான் நமது பகுதிக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய ஆனைமலை, பேரூர் பட்டீஸ்வரர் கோயில், மருதமலை முருகன் கோயில் போன்ற கோயில் எல்லாம் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆக அந்த இந்து சமய அறநிலையத்துறை எப்படி தமிழர்களை இந்துக்களை நியமனம் செய்கின்றார்களோ, அதில் எவ்வாறு வந்து முஸ்லிம் சமுதாய, இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்களோ கிறிஸ்தவ சமுதாய சார்ந்தவர்களோ நிர்வாகிகளை இடம்பெறவில்லையோ, அதே போல இந்த வக்பு திட்டத்திற்கும் அந்த இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த மக்களை மட்டுமே நியமனம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அந்த மசோதாவை தாக்கல் செய்தோம். மீண்டும் இரண்டாவது முறையாக வாக்கெடுப்புக்கு வருகின்றது. அந்த வாக்கெடுப்பிலே இந்த சட்ட திருத்தத்துக்கு ஆதரவாக அனைவரும் வாக்களிக்கின்றோம். அதற்கு எதிராக பாரதிய ஜனதா அரசை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அந்த கூட்டணி கட்சி நிதிஷ்குமார் உள்ளிட்ட அந்த கூட்டணி கட்சியினர் அனைவரும் அவர்கள் நம்ம கொண்டு வந்த திருத்தத்துக்கு எதிராக வாக்களித்து அதுவும் வெற்றி பெறுகிறது. இப்படி தொடர்ந்து இரண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை வாக்களிப்பு மூன்று முறை நடந்து மக்களவையிலே நிறைவேற்றி, இதே சட்டம் அடுத்த நாள் மறுதினம் மாநிலங்களவைக்கு செல்லுகின்றது. மாநிலங்களவையில் உறுப்பினராக இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அப்துல்லா அவர்கள் தெரிவித்திருப்பார்கள். மீண்டும் அந்த மூன்றாம் தேதி பனிரெண்டு மணிக்கு துவங்கிய விவாதம் மூன்று மணிக்கு மேலும் அடுத்த நாள் நடைபெற்று அங்கு வெற்றி அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவரோட ஒப்புதலோடு இப்போது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அதைத்தான் முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகின்றார், நீதிமன்றம் சென்றாவது இதை தடுத்தாக வேண்டும் என்று தெளிவாக சொல்லி இருக்கின்றார். ஆகவே அதற்காக கண்டித்து நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதிலே மகிழ்வுற்று தொடர்ந்து உங்களுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும், அதனுடைய உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நாங்களும் உங்களுக்காக துணை இருப்போம் என்று சொல்லி, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எப்படி குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்து நம்மெல்லாம் குடியுரிமை பறிக்கின்ற வகையில் செயல்பட்ட அந்த ஒன்றிய அரசாங்கத்தை நாம் கண்டிக்கின்ற வகையிலும் வருங்காலத்தில் அடியோடு அவர்களை வேறறுப்பதற்காக நாமெல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்று இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொண்டு, அப்போதும் இதே போல நடைபெற்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அன்றைக்கு மக்களவையிலே இந்த குடியரசு குடியுரிமை சட்டத்தை அமல்படுத்திய அந்த அரசாங்கம் மக்களவையிலே அவர்களுக்கு பெரும்பான்மை இருந்து மக்களவையிலே அவர்கள் வெற்றி பெற்று மாநிலங்களவைக்கு செல்கின்றது. மாநிலங்களவையிலேயே அன்றைய தினமும் நமது அப்துல்லா போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்புக்குரிய அண்ணன் திருச்சி சிவா மாநிலங்களவையுடைய குழு தலைவர் அவர்கள் அந்த அவையிலே இருக்கின்றார். அங்கே செல்லுகின்ற சமயத்திலும் அங்கே வாக்கெடுப்பு நடைபெற்று அன்றைய தினம் தமிழகத்தை சார்ந்த ஒரு இன்றைய தினம் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய இயக்கத்தினர் நம்மளுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த குடியுரிமை சட்டம் அன்றைக்கு நிறைவேறி இருக்காது. அன்றைய தினம் மாநிலங்களவையே அந்த சட்ட திருத்த மசோதாவிற்கு ஆதரவாக நூத்தி இருபத்தி அஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். அங்கேயும் குரல் வாக்கெடுப்பு நடைபெறுகின்றது. குரல் வாக்கெடுப்பு முடிந்த பின்பு எலக்ட்ரானிக் முறையிலே டிவிஷன் கேட்டு ஓட்டிங் சிஸ்டம் நடைபெறுகின்ற சமயத்தில் அதற்கு ஆதரவாக நூத்தி இருபத்தி அஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்தார்கள். அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வரக்கூடாது, குடியுரிமை சட்டம் அமல்படுத்தக்கூடாது என்று அதற்கு எதிராக நமது நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் நூத்தி ஐந்து பேர் அதற்கு எதிராக வாக்களித்தார்கள். ஆக இடையில் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னவென்று சொன்னால் இருபது நபர்கள்.
அந்த இருபது நபர்கள் அன்றைய தினம் நாடாளுமன்ற அவை மாநிலங்களவையில இன்றைய தினம் தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய இயக்கத்தை சார்ந்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை பனிரெண்டு நபர்கள். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த அவையிலே பதிவு செய்து கொள்கின்றேன். அந்த நூத்தி இருபத்தி அஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவாக இருந்த சமயத்தில் அந்த பனிரெண்டு நபர்கள் அந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக வாக்களித்தவர்கள் என்று சொன்னால் நாம் நூத்தி ஐந்து என்கிற என்று இருக்கின்ற எண்ணிக்கை நூத்தி ஐந்து கூடுதலாக பனிரெண்டு நூத்தி பதினேழு என்று ஆகியிருக்கு. அவர்களுக்கு நூத்தி இருபத்தி ஐந்து என்கின்ற எண்ணிக்கை நூத்தி பதிமூன்றாக மாறியிருக்கும். நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் அன்றைக்கு சட்ட திருத்தம் நிறைவேறி இருக்காது. ஆக இந்த படுபாவ செயலை செய்ய உறுதுணையாக இருந்தது இன்றைய தினம் எதிர்க்கட்சியாக இருந்த இருக்கக்கூடிய இயக்கம் என்பதை இந்த கூட்டத்திலே பதிவு செய்து கொள்கின்றேன். இதில் நீங்கள் மாநிலங்களவையுடைய நடவடிக்கையிலே நீங்கள் சென்று பார்த்தீர்களானால் இதற்கான உங்களுக்கு ஆவணங்கள் கிடைக்கும். ஏதோ வந்தோம் போனோம் உங்களை கைதட்டல் வாங்க வேண்டும் என்பதற்காக பதிவு செய்கின்ற செய்தி அல்ல, நடைபெற்ற செய்தி. ஆக இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய இந்த அரசாங்கத்தை கண்டித்து இன்றைய தினம் நடைபெறக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் உள்ளபடியே மகிழ்வுரின் ஒற்றுமையோடு நீங்கள் இந்த போராட்டத்தை தொடருங்கள், உங்களுக்கு என்றைக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி இதற்கெல்லாம் பாடம் புகட்டுகின்ற வகையில் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவருடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்தீர்களோ அதிலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே எனது பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி என்பது திருப்பூர் மாவட்டத்திலே உடுமலைப்பேட்டை மடத்துக்குளம், கோவை மாவட்டத்திலே வால்பாறை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, தொண்டாமுத்தூர் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகள், அங்கே திருப்பூர் மாவட்டத்தில் இரண்டு ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியவை. அதில் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே நமது கரும்பு கடை, குறிச்சி போன்ற பகுதிகளிலே நாங்கள் வாக்கு எப்படி வாக்களித்தீர்கள் என்று சொன்னால் வாக்குகள் அளித்து எண்ணி பார்த்திருக்கின்றோம். ஆனால் அந்த பூத்துகளிலே அடைமழையாக வாக்களித்து அந்த பெட்டியை திறந்தால் அனைத்து வாக்குகளும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் மட்டுமே நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை நீங்கள் அதிகம் அளித்ததற்கு உங்களது பங்கு ஒரு மகத்தான பங்கு என்பதை இந்த கூட்டத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக தொடர்ந்து இதே தேர்தலை போலவே கடந்த முறை கோவை மாவட்டத்திலே எந்த தொகுதியிலும் வெற்றி பெறவில்லை. அதை சரி கட்டுகின்ற வகையில் வர வர இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தளபதி அவருடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும். அதற்கு நீங்கள் முழுவதுமாக ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். நாம் அனைவரும் ஒரு சகோதரத்தோடு ஒற்றுமையாக நாம் இருப்போம், அதற்கு நாங்களும் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.